ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அற்புதம், சுபகாரகன், அவரும் சுபத்துவம் நிறைந்தவர். குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே சுபம், அசுபர்னு சொல்லக்கூடாது, சுபர் தான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறவர், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குறவர். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ சிரமங்கள், வாழ்க்கையை தள்ளுறதே பெரிய விஷயம் அப்படி இருக்குது. ஆனாலும் அந்த ஒரு சொட்டு தேன் மாதிரி இந்த சுக்கிர பகவான் அப்பப்போ ஒவ்வொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து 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 ஒரு நன்மையை செய்வார். சில நேரங்களில் தான் சில குழப்பங்கள் கொடுப்பார். அதுவும் எப்படின்னா ஒரு 3 இடத்துல தான் அந்த மாதிரி, மற்ற இடத்துலலாம் அவர் ரொம்ப அற்புதமான ஒரு சந்தோஷத்தை தான் கொடுப்பார். இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, காசே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு டிவி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சின்ன குடிசை வீடு, டிவி வாங்கினா நல்லாயிருக்குமே அப்படின்ட்டு பிளான் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு கடன் கிடைக்கிறது, ஓடி போய் ஒரு டிவி வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு சந்தோஷம். டிவி பார்க்குறதுனால என்ன சந்தோஷம்? ஒரு டைவர்ஷன் மனசுக்கு. என்றைக்குமே மனசு தான். அதுக்காகத்தான் லக்னம், ராசி இதெல்லாம் பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பாதையை கொடுத்து, ஒரு கர்மா, அந்த கர்மாவை எப்படி நீக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் உங்களுக்கு ஒரு தனி பதிவே சொல்கிறேன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கார் எல்லாருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்திங்கன்னா மிதுன ராசியான புத பகவானின் இல்லத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்பொழுது 7/7/2024 முதல் 31/7/2024 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் கடக ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். கடக ராசி சந்திரனோட இடம். எப்போவுமே நம்ம சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகுமா, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஆகுமா, இப்படி நம்ம கணக்கு பண்ணுறதை விட சந்திரன் அப்படிங்கும்போது இந்த சந்திர பகவான் தாயுள்ளம் கொண்டவர். சந்திரனுக்கு எல்லா இடமுமே வந்து நட்பு தான், பகையே கிடையாது. மற்றபடி அதேமாதிரி சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா சூரியனுக்கு தான் பகை. அந்த வகையில் இந்த சந்திர பகவான் அவரோட வீட்டில் கடகராசியில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். கிட்டத்தட்ட 25 நாள் இந்த சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் இந்த 3 பேரும் அப்படியே கிட்டத்தட்ட ஒரே இதில் பயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரே ராசியில் சில நேரங்களில் வருவாங்க, சில நேரங்களில் சுக்கிர பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புத பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புதன் முன்னாடி போவார், இதெல்லாம் வந்து சகஜம். ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு 3 இடத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. நீங்கள் அதை வச்சே ஜாதகம் உண்மையாக பொய்யான்னு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஜாதகம் பொய்யா உண்மையாங்கிறத ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 பேரும் கிட்டத்தட்ட ஒரே ராசியில் இருப்பாங்க, இல்லைன்னா முன்ன பின்ன இருப்பாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி இருந்தால் அந்த ஜாதகம் கரெக்ட். ஏன்னா சூரியனை ஒட்டி தான் இந்த புதன் வருவார், சுக்கிரன் வருவார். வேக வேகமாக போகக்கூடியவர் சந்திர பகவான். அதை வச்சு தான் தினப்பலன் சொல்கிறது. ஏன்னா நம்ம மனசு அப்பப்போ மாறிட்டு இருக்கும். இந்த சுக்கிர பகவான் இப்போ கடகராசியில் 25 நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த கடகராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி 4வது இடம். 4வது இடம் அப்படின்னாலே சுகம். சுகம், அந்த சொத்துக்கள், தாயார் வழி, தாய் வழி உறவினர்கள் எல்லாத்துக்கும் அதான். அந்த வகையில் இந்த 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தில் இந்த சுக்கிர பகவான் அற்புதமாக பிரயாணம் பண்ண போகிறார். அந்த வகையில் 25 நாட்கள் பயணம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களது நன்றிகள். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் ராசி எந்த ராசியானாலும் இருக்கட்டும், மேஷம் முதல் மீனம் யாது வேணாலும் இருக்கட்டும், ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் வந்து நிறையா பேர் கொடுக்கணும். அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும். இன்னும் நிறையா பண்ணணும், இன்னும் நிறையா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய இன்னும் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு ஷார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நிறையா கொடுக்க போகிறோம். அதில் வச்சே நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்த்துக்கலாம். எல்லாமே பார்த்து இதெல்லாம் இருக்கா அதெல்லாம் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி இன்னொரு நல்ல செய்தி உங்களுக்கு சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா, எங்களோட இயக்குனர் திரு சக்திவேல் அவர்கள் ஒரு நாளைக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி, இந்த மாதிரி எல்லா மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான் எல்லாருமே சில பேருக்கு நல்ல இடத்துல இருக்காங்க. ஆனால் சில பேர் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்களே, ஏன்? அதை நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டார். ஒரு நல்ல இதாக இருந்தது. ஏன்னா இப்போ மேஷ ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு நல்லா இருக்கார், சனி நல்லா இருக்கார், ராகு கேது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் நிறைய பேர் கஷ்டம் இருக்குது. ஏன்? அவர் சொன்னோன்னே எனக்கும் ஒரு ஐடியா இருந்தது. அதை டீப்பாக அனலைஸ் பண்ணி அது உங்களுக்கு 12 வீடியோ போட போகிறோம். நீங்கள் பார்க்கலாம். மேஷராசி எந்தெந்த இடத்துல உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் வரும், தடைகள் வரும், தாமதங்கள் வரும், அதை எப்படி நிவர்த்தி பண்ணி நீங்கள் வெளியில் வரணுங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அப்படியே வந்துடலாம். ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய பேர் இப்போ கடகராசியை சேர்ந்த அன்பர்களாகட்டும் யாராக இருக்கட்டும் எல்லோரும் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஒரு இது கிடைக்கும். அந்த வகையில் அந்த வீடியோக்கள் உங்களுக்கு விரைவில் உடனே உடனே வரும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு தற்சமயம் என்ன நடக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்தபடியாக சுக்கிர பகவானோட சஞ்சார வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா?
எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. சுக்கிர பகவான்னாலே உங்களுக்கு சந்தோஷம், ஒரு புன் சிரிப்பு உங்கள் முகத்தில். எனக்கே தெரியுது இங்கேருந்து உங்களை பார்க்கும்போது, அதாவது நினைக்கும் போது, உங்களை பற்றி நினைக்கும் போதே எனக்கு தெரியுது. ஏன்னா உங்களோட ராசிநாதன். நீங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கணும். உங்கள் மனசுக்குள்ளே 1000 கஷ்டங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், கவலைகள் இருக்கும். இதை எப்படா பண்ணுறது, அதை எப்படா பண்ணுறது அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் முகம் பார்த்திங்கன்னா வசீகரம், அந்த டென்ஷனே இல்லாத மாதிரி இருக்கும். இந்த ஆளுக்கு என்னையா கொடுத்து வச்சவன் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே பார்க்குறவங்க. ஆனால் உங்களுக்கு தான் தெரியும் அந்த வலி. அந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு இவர் ராசிநாதன், அற்புதம். ஆனால் அதே சமயம் பார்த்திங்கன்னா உங்களோட பகை ருண ரோகாதிபதி. இந்த இடத்துல தான் அவர் உங்களுக்கு ஆப்பு வைக்கிறார். இதை நீங்கள் கிளியர் பண்ணணும். என்னென்னா மகாலட்சுமி வழிபாடு தான், சுக்கிரன் வழிபாடு தான், வேறு வழியே கிடையாது. ஏன்னா இதை பண்ண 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 இந்த பகை ருண ரோகஸ்தானம், ஏன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து 2 ஆதிபத்தியம், எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு ஆதிபத்தியம். சூரியனுக்கு சந்திரனுக்கு தான் ஒரு ஆதிபத்தியம், இவங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு ஆதிபத்தியம். ரெண்டு ரெண்டுங்கும் போதே இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும். ஒன்று ராசிநாதன் உங்களை பயங்கரமாக சந்தோஷத்தில் கொண்டு வருவார். இன்னொன்று பகை ருண ரோகாதிபதி. உங்களுக்கு சில நேரங்களில் நீங்கள் ஜோக்குன்னு நினச்சி ஏதோ ஒன்று சொல்லுவீங்க, சில நேரங்களில் அவங்க தப்பாக எடுத்துப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது உடல் ஆரோக்கியம். கண்டிப்பாக ஒரு 40 45 வயசு 50 வயசுக்கு வந்தோடனே உங்களுக்கு பார்த்திங்கன்னா சுகர் ஆட்டோமேட்டிக்காக வரும். ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் எல்லாருமே. அப்போ அங்கே என்ன பண்ணணும்? நீங்கள் உஷாராக இருக்கணும். நிறைய சாப்பிட்டாச்சு, இன்னமும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். நீங்களே முடிவெடுங்க, அங்கே அடிபட்டு போயிடும். அது ரெண்டாவது முடிஞ்சதா. அடுத்தது பகை, ருணம், ரோகம். ரோகம் சொல்லிட்டு ருணம். ருணம்னா கடன். இந்த இடத்துல என்னென்னா கடன் நீங்கள் வாங்கவே கூடாது. கடன் வாங்கிறது உங்கள் கைக்குள்ளே தான் இருக்கணும். இப்படி தான், அவ்வளோதான். உங்களால் முடியும், கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிறது மட்டும்தான். மேற்கொண்டு வாங்கினீங்க அப்படின்னா உங்களால் திருப்பி கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உங்களை கேட்டு நச்சரிப்பாங்க, கொடுக்கணும் கொடுக்கணும்னு. அப்போ உங்களுக்கு வந்து மனசில் குழப்பம் இருக்கும், எப்படி அப்படின்னு. ஆனால் இந்த இடத்துல ஜனனகால ஜாதகப்படி உங்களுக்கு சரியான ஒரு நேரம் வந்து எல்லாமே இருந்ததுன்னா இதை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கொடுப்பாங்க, கிடைக்கும். ஆனாலும் இந்த நேரத்தில் நீங்கள் யாருக்கும் கடனும் கொடுக்கக்கூடாது. நல்லா யோசிச்சுக்கோங்க, கடனும் நீங்கள் கொடுக்கக்கூடாது யாருக்குமே. நீங்கள் எவ்வளோ தர்மம் வேணாலும் பண்ணுங்கள், தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உங்கள் உயிர் காக்கும். தர்மம் எவ்வளோ வேணாலும் பண்ணுங்கள், சும்மா கொடுத்துருங்க. 1000 ரூபா ஒருத்தன் கேட்குறான்னா படிப்பு செலவுக்கு திருப்பி கொடுக்குறேன்னா கூட வேண்டாம்பா, இந்த வச்சுக்கோ, சாப்பிட்டு போ, குழந்தை படிப்பு தானே, படிச்சுட்டு போட்டும் போ அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு புண்ணியம் ஏறிண்டே இருக்கும், பாவ கணக்கு குறைஞ்சிட்டே இருக்கும். இந்த பாவம் புண்ணியத்தை கழிக்கிறதுக்கு தான் நம்ம பூர்வ புண்ணியத்துக்கு இங்கே வரோம் பூமிக்கு.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கடன் வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. உங்களுக்கு உண்டானதுலேயே வந்தீங்கன்னா சூப்பர். ஆக ராசிநாதனும் பகைருணும் ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாகி 2ஆம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு சில அற்புதங்களை கொடுத்துட்டு இருந்தார். திடீர் திடீர்னு ஏதோ ஒரு வருமானத்தை கொடுத்துருந்தார். உங்கள் சந்தோஷத்தை கெடுக்கலை, அப்படியே மெயின்டைன் பண்ணியிருந்தார் அவர். இப்போ உங்களோட சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். கடக ராசி, அற்புதம். சகாயம் அப்படின்னாலே என்ன? உங்களுக்கு வந்து முயற்சி ஸ்தானம், முன்னேறக்கூடிய ஒரு ஸ்தானம், உடன்பிறப்பு ஸ்தானம், எல்லாமே அதுதான். தொடர்புகள் ஸ்தானம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட தொடர்புகள் விரிவடையும். நல்லா கவனிங்க, உங்களோட தொடர்புகள் எப்போவுமே ஒரு தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, எல்லா விஷயத்துலேயுமே எல்லாருக்குமே தொடர்புகள் இருக்கணும். அப்போ தான் அது வந்து விருத்தி அடையும். இந்த நேரத்தில் உங்களுக்கு தொடர்புகள் விருத்தி அடையும். அதன் மூலமாக சில வேலைகள் உங்களுக்கு வரும். தொழில் வியாபாரத்தில் சரி, உத்தியோகத்துலேயும் சரி. அப்போ ஒரு வருமானம் வரத்துக்கு ஒரு பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் இளைய உடன்பிறப்புகள் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. சில நேரங்கள் அப்படியே முறுக்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க மூலமாக குழப்பங்கள் குறையும், சந்தோஷம் உண்டாகும். முக்கியமாக இந்த அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது அற்புதமான ஒரு நேரம். அழகாக பேசுங்க. அரசியல்வாதிகள் என்றைக்குமே பேசணும். அதாவது தப்பு தப்பாக பேசக்கூடாது, அப்படியே கவர்ச்சிகரமாக பேசணும். அதுவும் ரிஷபராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு சொல்லவே வேண்டாம். கவர்ச்சி கிலோ என்ன விலைன்னு கேட்க மாட்டீங்க, நீங்கள் கடகடன் டன் கணக்கில் கொட்டுவீங்க. அந்த வகையில் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. 7/7/2024 முதல் 9/7/2024 வரைக்கும் 8, 11 கூடிய அதிபதி குருவின் புனர்பூச நட்சத்திர காலில், அதை கடைசி 4வது பாதம், அதில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். இந்த நேரத்தில் ஒரு சின்ன சின்ன தடங்கல்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. 3 நாள் தான், கவலைப்படாதீங்க. கொஞ்சம் அப்படியே இருந்தாலும் ஓரளவுக்கு சரியாயிடும். 10/7/2024 முதல் 20/7/2024 வரைக்கும் 9, 10 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ண போகிறார். இந்த காலம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலம், எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அது நடக்கும். உங்களோட முயற்சிகள் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். அந்த சோம்பேறித்தனம் எல்லாமே போயிடும். கட கட கடக்குன்னு ஒர்க் பண்ணுவீங்க. அந்த ஒர்க்குக்கு கண்டிப்பாக ஒரு மரியாதை கிடைக்கும், ஒரு உயர்வு கண்டிப்பாக கிடைக்கிறதா இல்லையான்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேருக்கு இது சாத்தியம் உண்டாகும். இது நடந்தே தீரும்.
ஆக உங்களோட முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் அருமையான போக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு எதிர்பாராத சில வேலைகள்லாம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, திடீர்னு நடக்கும். 21/7/2024 முதல் 31/7/2024 வரைக்கும் 2, 5 குடை அதிபதி புதனின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ண போகிறார். உங்களுக்கு சுக்கிர பகவான் ராசிநாதன், நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கன்னு நான் சொன்னேன்ல, அதே மாதிரி பெருமாள் கோயில் போங்க. எப்போவுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் போங்க. இந்த வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, புதன்கிழமை நான் அதெல்லாம் சொல்லலை. 7 நாள் இருக்குல்ல, எப்போ வேணாலும் போங்க. ஒரு நாள் போயிட்டு ஒரு 5 நிமிஷம் அங்கே உட்காருங்க. ஓம் நமோ நாராயணா சொல்லுங்கள். மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. அங்கே ஆட்டோமேட்டிக்காக அங்கே தாயார் மகாலட்சுமி தான், வேறு வேறு பேரில் இருப்பாங்க. அதை பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு புத பகவான் 2, 5 குடையவர், பூர்வீக புண்ணியஸ்தானாதிபதி, அதே சமயம் வருமானத்துக்கு உண்டான தனவாக்கு குடும்பஸ்தானம். தனம் தாங்க முக்கியம். பணவரவு இருந்தால் தாங்க, பணம் வந்தால் தாங்க, விட்டமின் எம் இருந்தால் எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம். கண்டிப்பாக அந்த வரவு உங்களுக்கு கிடைக்கும். இந்த புத பகவான் அந்த பெருமாள் கோயிலுக்கு உண்டான ஒரு வேலைகளை அவர் கொடுப்பார். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வருமானம் கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காக அங்கே உங்களுக்கு வந்து டியூயல் ரோல். பெருமாள் வந்து இந்த புத பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதே சமயம் பூர்வீக புண்ணியஸ்தானாதிபதி. சுக்கிரன் யார்? மகாலட்சுமி. ஸோ தாயார் அங்கே இருக்கா. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வருமானம் வருதா இல்லையா பாருங்கள். உங்களோட கஷ்டங்கள்லாம் குறையுதா இல்லையா பாருங்கள். கண்டிப்பாக குறையும். ஆக இந்த நாட்களில் உங்களுக்கு இந்த 21ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் சில பேருக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அதே மாதிரி உடன்பிறப்புகளின் வழியில் சில மகிழ்ச்சியான சம்பவங்கள் கண்டிப்பாக நடைபெறும். உடன்பிறப்புகளுக்காக நீங்கள் சில செலவுகளை செய்கிற மாதிரி, என்ன செலவு? சுப செலவு, சந்தோஷமான செலவு. போய் எவ்வளோ செலவு பண்ணாலும் சந்தோஷத்துக்கு எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு அமையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும்? ஏற்கனவே நான் சொல்லிட்டு ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருக்கேன், மகாலட்சுமி வழிபாடு தான். மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றுங்கோ. நெய் வந்து அவ்வளோ நல்லது. பசு நெய் அவ்வளோ நல்லது. அதுக்காக பசு நெய் கிடைக்கல அப்படின்னாலே அவங்க கௌகி தான் இப்போ வருது. பசு நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். என்றைக்குன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ பண்ணுங்க, தப்பே கிடையாது. மகாலட்சுமி டெய்லியே பணம் கொடுக்கணும். ஆக என்றைக்கு வேணாலும் பண்ணுங்க, சரியா? இது பண்ண பண்ண, இந்த சின்ன பரிகாரம் பண்ண பண்ண உங்களுக்கு ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கடகராசியில் உட்கார்ந்து கொண்டு உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை, முயற்சிகளை, வெற்றியை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.